நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைணவம் வட்டி தொழில் அப்படிங்கிறது. நம்ம சைவத்தை வந்து அந்த நூல்களை ஆய்ந்து அறிந்தோம், அறம் சார்ந்து அது என்ன சொல்லப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வட்டி தொழில் வந்து சைவத்தில் வந்து இருக்காது. சரி, வைணவத்துக்கு வருவோம். இப்போ வைணவத்தில் தான் வந்து இந்த குபேரன் வந்து லட்சுமி கிட்ட வட்டி வாங்கினா, அப்புறம் லட்சுமி திருமால் வந்து குபேரன்கிட்ட வட்டி வாங்கினது, இதெல்லாம் வந்து இந்த யூதர்களுடைய உருட்டுக்கள். அதாவது இங்கே உள்ள இறையாண்மையில் வந்து கொச்சைப்படுத்தி அவங்க உலகத்தை ஆளணும் அப்படிங்கிறது கிறிஸ்டினுக்கு மாற்றணும் அப்படிங்கிறதுக்காண்டி, எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஐரோப்பிய விஷயத்துக்கு மாற்றணும் அப்படிங்கிறதுக்காண்டி செய்த ஒரு உருட்டுக்கள் தான் அதெல்லாம். புரிஞ்சுச்சிங்களா இல்லையா? இப்போ வைணவத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா, கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா லட்சுமி ஒரு ஒப்பந்தம் போட்டுக்குது. கலியுகம் முடிகிற முன்னே என் புருஷனை நீ வச்சுக்கோ, கலியுகம் முடிஞ்சானே என் புருஷனை என்னகிட்ட கொடுத்துரு அப்படின்ட்டு. இதெல்லாம் யூதர்களுடைய உருட்டுக்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாஞ்சாலிக்கு 5 புருஷன் அப்படின்ட்டு அதில் ஒரு உருட்டுக்கள். பாஞ்சாலிக்கு 5 புருஷங்கிறதெல்லாம் கிடையாது. பாஞ்சாலினா பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆள்பவள் என்று பொருள். புரிஞ்சுச்சிங்களா? இந்த மாதிரி இந்த யூதர்களுடைய இதை கேட்டுக்கிட்டு அவங்களோட மூல சலவைகளை அவங்க எப்படிலாம் சலவை செய்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுறது தான் இந்த திராவிடம். அதனால் ஒரு விஷயங்கள் வந்து அதெல்லாம் ரொம்ப அந்த இறையாண்மையை வந்து கொச்சைப்படுத்தி எழுதியிருப்பாங்க. அது அகத்தியர் பரிபாடல்லையே சொல்லியிருப்பார். பூரணமே தெய்வம் என உரைத்தார் ஐயா, பூரணத்தை இன்னதென்று புகழ வேணும், காரணத்தை சொல்லுகிறேன் நினைவாய்கள், கலையான 16 பூரணமையாகும். சந்திரகலை கோட்பாட்டு அது தாய்மை இலக்கணத்தை வச்சு சொல்கிறாரு. தெளிவாக இருக்குது அந்த விஷயங்கள் வந்து. அப்போ இந்த யூதர்கள் வந்து இதெல்லாம் இது பண்ணால் அதெல்லாம் அடித்து ஒழிக்கிறாங்க. சித்தர்களை வந்து அடித்து காலி பண்ணிட்டு போய் அந்த யூத அடிவாட்டியாக செயல்படுறவன் தான் யார்? ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இவங்கெல்லாம் அவங்களோட இதில் உள்ளவங்க. அதாவது தமிழ் வந்து அதில் உள்ளார வர தமிழ் வந்து அவங்க தெளிவாக வச்சுட்டு போயிட்டாங்க. அகம்புறம்னு எப்படி வகுத்தாங்கன்றது. இந்த வைணவத்தோட ஒரு இதில் தான் வந்து நிறையா இது பார்த்தீங்கன்னா, ராமன் கறி சாப்பிட்டான். ஏன் திருக்குறளை வந்து நீங்கள் எடுக்க மாட்டாங்களாம், தமிழ் நூலை அங்கே கறி சாப்பிட்றதுக்கு மட்டும் அந்த நூல்களை எடுத்துக்கிறாங்க இங்கே உள்ளவங்க. அதாவது ஒரு நல்லவன் ஒரு விஷயங்களை ஒரு ஆய்ந்து அறிந்து நூல்களை சொல்லணும்னா தெளிவாக சொல்லணும். இப்போ நம்ம வந்து தமிழ் அப்படின்னா தமிழில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, எதெல்லாம் அறம், எது அறமற்றது அப்படின்னு சொல்லணும். ஆனால் இவங்க எப்படின்னா, ராமர் கறி சாப்பிட்டார், ராமன் மாட்டுக்கறி சாப்பிட்டாரு. அந்த மாட்டுக்கறி சாப்பிட்றதை நியாயப்படுத்துறதுக்காண்டி ராமன் மாட்டுக்கறி சாப்பிட்டார். ராமன் மாட்டுக்கறி சாப்பிட்டாரா என்னங்கிறதுன்னு யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு ராமன்கிற பேரில் பல பித்தலாட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையான அந்த பேர்கள் வந்து இயற்கையில் எதை குறிக்குது அப்படின்னா, மரங்கள் ஏழு மெய்தது மரா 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 ராமம் என்னும் நாமமே அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சிவவாக்கியத்தில் வரும். மராங்கிற சொல்ல விரிவாக சொன்னால் இது சூட்சமம் தான் இதெல்லாம் வந்து. அப்போ அந்த 7 கண்டங்களோடைய அந்த மரங்கள், ஒரு விஷயங்கள் ஆண்மை சார்ந்திருக்கும், நான் பெண்மை சார்ந்திருக்கும். இயற்கை தலைவன் தலைவன் தான் நம்ம வச்சுருப்பாங்க.
அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஆய்ந்து அறிந்தால் தான் அது புரியும். இவங்க சொல்கிறாங்க, இந்த பெரியார் கட்சிக்காரன் சொல்கிறான் திராவிடம், இதெல்லாம் தூக்கி குப்பையில் போடு, இவங்களே குப்பை தான் திராவிடம், இதெல்லாம் குப்பை, இதெல்லாம் தூக்கி அங்கே விட்டு எறிஞ்சிரு. விட்டு எறிஞ்சிட்டு மெய்யியல் கோட்பாடு அவங்க எப்படி வகுத்து கொடுத்தாங்கிறத முதல்ல அதை பாரு. சும்மா இவங்க சொல்கிறது எல்லாமே இதுதான். வைஷ்ணவத்துக்குள்ளே அந்த யூதர்கள் வந்து உள்ளார சேர்ந்துட்டாங்க. ஆனால் அது தமிழில் வந்து விடாமல் அவங்க தடுத்துட்டாங்க. சைவ சித்தாந்தத்தில் உள்ளார வராத அளவு ஒரு வச்சு அந்த மொழியை வந்து வச்சுட்டு இருக்காங்க. அது அவருடைய வகுத்தான் வகுத்த வகையால் ஓடி தொகுத்தாருக்கும் உய்த்தல் இருக்குது. அது கோடிக்கணக்கில் அந்த ஊழியல் கோட்பாடை வந்து வகுத்திருப்பாங்க. அதை வகுத்தது அதை அறியறதுலாம் ரொம்ப கடினம். அப்போ அவங்கள யாராவது ஒரு விஷயங்கள் வந்து இப்போ தமிழில் 18 எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், அதை வந்து அழகாக அவர் பாடிட்டு போயிடுறாரு. இந்த 18 எழுத்துக்களை எடுத்து தான் 18 புராணம் அப்படின்ட்டு இதில் அவர் அதை அழகாக சொல்லிட்டு போயிறாரு. ஆச்சப்பா இந்த முறை 18 பேரும் அயன்மாலும் அரணோடும் தேவரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சப்பா பேசாமல் நூலை பாருன்னா மெய்யெழுத்து 18 அப்படின்னு வச்சுட்டு அவர் அழகாக தெளிவாக அந்த இலக்கணம் சார்ந்து எப்படிலாம் வகுத்தாங்களோ அதை தெளிவாக வச்சு. ஆனால் அந்த வைணவத்துக்குள்ள இந்த யூதர்களை வந்து உருட்டுறது கேட்டால் உங்கள் இதில் வந்து இதுக்கு முருகனுக்கு கேட்டால் 2 பொண்டாட்டி அப்படிங்கிறது. முருகனுக்கெல்லாம் 2 பொண்டாட்டிலாம் கிடையாது, புரிஞ்சுங்களா? முருகன் அப்படிங்கிறது சுழுமுனைங்கிறது வந்து 6 அறிவின் தத்துவம். தத்துவம் என்று நீ தமக்களிந்து போகிறீ, தத்துவம் சிவமதானா தற்பரமும் நீரளவும் முக்தி சீவநாதனை மூல அஞ்செழுத்து அர்த்தனாரும் தம்மூலையே அமர்ந்து வாழ்வது உண்மை சிவசக்தி அம்மையப்பன் திருவிளையாடல்பாங்க. இது முருகனுங்கிறது வந்து இப்போ நீங்கள் நம்ம சொல்கிறது இப்படி இருமை வகையிருந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை விரங்கிட்டு உலகம் அப்படின்னா இருதலை தீர இயங்குது. ஒன்று ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம், இன்னொன்று உமாபதியே உலகம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயங்கள் வந்து கந்தனும் அப்படிங்கிறது தந்தை இலக்கணத்துலையும், செவ்வேல் அப்படிங்கிறது தாய்மை இலக்கணத்துலையும் வரும். இவங்கெல்லாம் இருமை வகையறிந்து ஈண்டு அறம் போன்றவர்கள். அதாவது அந்த முக்தி பெற பெற அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அணுவழி கோட்பாட்டில் வானதேவர் அப்படிங்கிறது அந்த நிலைகளில் வந்து அவங்க அடைஞ்சிக்கிறாங்க. இதுதான் அதனுடைய விஷயம். அது முக்தி அடையும் போது. அடுத்த பதிவு.